வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா தருண் கார்ஸ். இது வந்து திண்டுக்கல்ல இருக்குது. திண்டுக்கல்லேருந்து திருச்சி போகிற நேஷ்னல் ஹைவேஸில் இந்த ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் ராஜகாப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இந்த தருண் கார்ஸ் வந்து லொக்கேட் ஆகி இருக்குது. இந்த டிசம்பர் மாதத்தோட ஒரு புது அப்டேட்டுக்காக தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் இங்கேருந்து ஏகப்பட்ட வீடியோஸஸ் வந்து நம்ம கொண்டு வந்திருப்போம். இந்த டிசம்பர் மாதத்தோட ஒரு புது அப்டேட் இன்றைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 30லேருந்து 35 கார்ஸ் வரைக்கும் வந்து ரெடியாக ஸ்டாக்கில் வந்து வச்சுருக்காங்க. என்னென்ன கார் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் நாம் ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஹெக்ஸா வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. ஒயிட் கலர் 2017 மாடல் வண்டி, சிங்கிள் செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,53,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் வந்து இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. XT model, top model வண்டி தான் இது. TN 57 திண்டுக்கலுடைய லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. அலாய் வீல் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடுது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியில் நமக்கு ரியரில் உள்ள சீட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கேப்டன் சீட்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. 7 சீட்டர் வெஹிக்கிளாக இல்லாமல் இது வந்து 6 சீட்டர் வெஹிக்கிளாக இருக்குது. ரியரில் உள்ள சீட்ஸும் கேப்டன் சீட்ஸாக வந்து நமக்கு இருக்குது. இந்த டாடா ஹெக்ஸா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 10 லட்ச ரூபாய் வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2017 மாடல் 10 லட்சம் வந்து நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள தருண் கார்ஸில் சேலுக்கு அவைலபிளில் இருக்குது. அவங்களுடைய நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Loan facilities, cars exchange available எல்லாமே வந்து தருண் கார்ஸில் இருக்குது. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து XUV 500 white colour வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. TN 10 ரிஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டியுடைய டீட்டெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 1,25,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் வந்து இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. அலாய் வீல் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் வண்டி வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. பக்கா ஒரிஜினலாக வந்து இந்த வண்டி வெல் மெயின்டெனனில் இருக்குது. எங்கேயுமே வந்து நம்ம ஒரு சின்ன டேமேஜ் குறை எதுவுமே வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் வெல் மெயின்டெனனில் வச்சுருக்காங்க. இந்த XUV 500 இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 11,25,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் உள்ள டிரைவர் சீட்டுமே ஃபுல்லாக வந்து எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் வந்து நமக்கு வந்துடுது.
டச் ஸ்க்ரீன் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ஃபுல் ஆட்டோமேட்டிக் ஏசி. இந்த வண்டியில் நமக்கு சன்ரூஃபும் கூட வந்துடுது. 11,25,000. அடுத்து வந்து நம்ம பார்க்குற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து XUV 500 white colour வண்டி, 2013 மாடல் வண்டி இது. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,28,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கல். அலாய் வீல் நமக்கு வந்துடும். ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. 7 சீட்டர் வெஹிக்கல். இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 6,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2013 மாடல் மஹிந்திராவுடைய XUV 500 6,50,000 சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது நம்ம குறைச்சி பேசிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது எல்லா வெஹிக்கல்ஸுக்குமே வந்து நமக்கு அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. நேரில் வரும்போது நம்ம ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கும், குறைச்சி பேசிக்கலாம்ங்கிறத சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங், 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. டச் ஸ்க்ரீன்லாம் original company fitted touch screen வந்து இந்த வண்டியில் வந்துடுது. இந்த லைனப்பில் வந்து நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு MPV vehicle எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜைலோ நம்மக்கிட்ட இருக்குது. ப்ரௌன் கலர் வண்டி, 2012 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 82,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இது வந்து ஜைலோவில் E6 model. இந்த வண்டி நமக்கு லாஸ்ட் ரோ சீட்ஸுமே வந்து தேர்ட் ரோ சீட்ஸாகவே வந்து கொடுத்துருப்பாங்க. 8 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த சைலோ வந்து நம்மக்கிட்ட இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல், டீசலில் வந்து இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 5,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2012 மாடல் 5,50,000 நமக்கு சொல்லியிருக்காங்க. 8 சீட்டர் ஜைலோ இது. லாஸ்ட் உள்ள சீட்ஸும் தேர்ட் ரோ, அதுக்கு முன்னாடி செகண்ட் ரோவும் தேர்ட் ரோ சீட்ஸாகவே வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் நமக்கு நார்மலான சீட்ஸ் இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. டச் ஸ்க்ரீன் நமக்கு கஸ்டமைஸ்டாக வந்து டச் ஸ்க்ரீன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏசி எல்லாமே நல்லா சூப்பரான ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. மேனுவல் ஏசி, ரூஃப் டாப்பில் நமக்கு இந்த டிவி இதெல்லாமே வந்து கஸ்டமைஸ்டாக ஃபிட். அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிசானுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு SUV vehicle வந்து நம்மக்கிட்ட இருக்குது. நிசான் டெரானோ வந்து நம்மகிட்ட இருக்குது. சில்வர் கலர் வண்டி, 2015 மாடல் வண்டி, தேர்டு ஓனரில் வண்டி இருக்குது. 1,16,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. அலாய் எல்லாமே நமக்கு ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் தான். டயர் கண்டிஷன் வந்து நமக்கு ஒரு 85 to 90% நல்ல கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. 5 சீட்டர் SUV இந்த வண்டி. பவர் ஸ்டியரிங் வந்துடுது நமக்கு. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. வண்டியோடைய இன்டீரியர் பார்க்குறீங்க, நல்ல க்ளீனாக சூப்பரான கண்டிஷன்ஸில் இருக்குது. ஆல்மோஸ்ட் 8 வருஷம் ஆயிருக்கு, ஆனாலும் நல்லாவே வந்து மெயின்டெனில் வச்சுருக்காங்க இந்த வண்டியில். பவர் ஸ்டியரிங் வந்து 4 டோர்ஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டெரானோ வந்து நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,85,000 கோட் பண்ணியிருக்காங்க. 15 மாடல் 4,85,000 கோட் பண்ணியிருக்காங்க.
அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மஹிந்திராவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வெஹிக்கிள் நம்மக்கிட்ட இருக்குது. பொலீரோ நம்மகிட்ட இருக்குது. 2011 மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், 48,000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து இந்த வண்டி மொத்தமே வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள். வண்டி வந்து 2011, 12 வருஷமாக இருக்குது. ஆனால் வண்டி நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு டச்சப் எதுவுமே இல்லாமல் ஒரிஜினலாக அப்படியே வந்து மெயின்டெனனில் இருக்குது. 7 சீட்டர் வெஹிக்கிள் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,50,000 பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. 2011 மாடல் 4,50,000 நமக்கு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்துடுது. 4 டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி மேனுவல் ஏசி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா செவர்லெட்டுடைய பிராண்ட்லேருந்து வந்து டவேரா நம்மக்கிட்ட இருக்குது. கோல்டு கலர் வண்டி, 2010 மாடல், செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 1,00,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. டீசல் மாடல் வண்டி இது. டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டவேரா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 4,50,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2010 மாடல் 4,50,000 நமக்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 9 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து டவேரா இப்போதைக்கு இருக்குது. பவர் ஸ்டியரிங் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி நமக்கு வந்துடுது, மேனுவல் ஏசி இருக்குது. விண்டோஸ் வந்து நமக்கு நார்மலாக மேனுவலி ஆப்ரேட்டட் விண்டோஸ் தான் இருக்குது. சாரி, இந்த வண்டி வந்து 10 சீட்டர் வெஹிக்கிள். நமக்கு ஃப்ரண்ட்லேயும் 3 பேர் உட்கார மாதிரியான சீட்ஸ் வந்து நமக்கு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு லைனப்பில் நாம் அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஈகோ வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. கிரே கலர், 2020 மாடல், 2021 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. 31,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் வந்து இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. டயர் கண்டிஷன் நமக்கு 4மே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஈகோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு 5,25,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2020 மாடல், 21 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க வண்டி, பிராண்ட் நியூ வெஹிக்கல் தான் இதுவுமே. 5,25,000 நமக்கு சொல்லியிருக்காங்க. பவர் ஸ்டியரிங் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு ஏசியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இப்போதைக்கு வந்து 9 சீட்டர் வெஹிக்கிளாக வந்திருக்கு. தேர்ட் ரோ சீட்ஸும் நமக்கு சேர்த்து 9 சீட்டர் வெஹிக்கிளாக வந்து இந்த ஈகோ இருக்குது.
இன்னைக்கு லைனப்பில் வந்து நம்ம கடைசியாக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஆல்டோ K10 silver colour வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. TN 45 ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 2011 மாடல், சிங்கிள் ஓனர், 40,000 கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைஃப்பில் இருக்குது. டீசல் பெட்ரோல் மாடல், பெட்ரோலில் வந்து இது மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இந்த வண்டி நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 2,60,000 கோட் பண்ணியிருக்காங்க. 2011 மாடல் 2,60,000 சொல்லியிருக்காங்க. 5 சீட்டர் வெஹிக்கிள், டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டியரிங் நமக்கு இருக்குது. ஏசி வந்து மேனுவல் ஏசி வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து வந்துடுது. அண்ட் இந்த வண்டியில் நமக்கு ஃப்ரண்ட்டில் உள்ள 2 டோர் மட்டும் பவர் விண்டோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் எடுத்துகிட்டு வந்த கார்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங் கைஸ்.